என்கிற செய்தியை இஸ்லாம் சொல்லுகிறது. சிந்தித்து பார்த்தீர்களா? மரணிக்கிற நேரத்தில் நீங்கள் மரண சாசனம் செய்ய போகிறீர்கள், வசியத்து செய்ய போகிறீர்கள். அந்த நேரத்திலே லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலும் வைத்திருக்கிற நீங்கள் அன்புக்குரியவர்களே, மரண சாசனமாக எல்லாவற்றையும் நான் தர்மம் செய்கின்றேன் என்ற இந்த கருத்தை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. நீங்கள் தர்மம் செய்யலாம், ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கும் விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்கிற மார்க்கம். இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் உழைக்கின்றோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். குர்ஆனுடைய வசனத்திலே இரவு நேர தொழுகை சம்பந்தமாக பேசுகிற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், தொழுகிற நேரத்தில், தொழுகை நடாத்தப்படுகிற நேரத்தில் பின்னாடி தொழுகின்றவர்கள் ஜிஹாது செய்கின்றவர்களாக இருக்கலாம். பின்னாடி தொழுகின்றவர்கள் வயோதிபர் இயலாதவர்களாக இருக்கலாம். பின்னாடி தொழுகின்றவர்கள் பகல் முழுக்க தொழில் செய்து கொண்டு இயலாத ஒரு நிலையில் இருக்கலாம். தொழுகை நடாத்துகின்றவர்கள் இதையெல்லாம் அவதானித்து தொழ வேண்டும், தொழுவிக்க வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் சொல்லுகிறது தெரியுமா? தொழிலாளிகளினுடைய அந்த பகுதியை இஸ்லாம் அழகாக உற்று நோக்கி அவனுடைய களைப்பை எல்லாம் சிந்தித்து பார்த்து தொழுகையை கூட அவதானத்தோடு தொழுவிக்க வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாம் என்பதை மறந்து விடாதீர்கள் அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே. உழைப்புகள் லட்சத்தையும் கோடிகளையும் தொடுகிற நேரத்தில் தான் இந்த சமூகத்தில் ஏழை இல்லாத சமூகத்தை நாம் உருவாக்கலாம். கோடிகளை உழைக்கிற நேரத்தில் கோடிக்கணக்கில் சக்காத்து கொடுக்கிற ஒரு நிலை வரும். நாம் ஏன் உழைப்பதற்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றோம்? வாசல்களை தேடுவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றோம். உழைப்பை தேடி பேசுவதற்கு பயந்த ஒரு நிலையில் நாம் வாழுகிறோம் என்றால் ஏன் சகோதரர்களே இந்த நிலை மாறக்கூடாதா? இந்த நிலை எப்பொழுது மாறும்? மாற்றத்தின் அடிப்படையாக சமூகத்தின் தலைமைகள் என்ன செய்திருக்கிறது? இந்த மூன்று பிரதேசத்திலும் கிட்டத்தட்ட 750 குடும்பங்கள், அயல் கிராமமான மெனிக்பாம் கிராமத்திலே 1500 குடும்பங்கள், அதே போன்று பீடியாபாம் கிராமத்தில் 50 குடும்பங்கள் என்றால் கிட்டத்தட்ட 2500 குடும்பங்களை கொண்டிருக்கின்ற இந்த ஒரு பிரதேசத்தில் நம்மிடம் இருக்கின்ற அரசியல் பலத்தினூடாக இந்த யுவதிகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஏன் நாங்கள் கைத்தொழில்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யவில்லை? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரச்சனைகளை நாங்கள் எப்படி இனம் காணுகின்றோமோ அதுபோன்ற தீர்வுகளையும் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி இஸ்லாம் உழைப்புக்கு முக்கியத்துவம் செலுத்துகிறது. இதையும் தாண்டி இஸ்லாம் உழைப்பை ஒரு வணக்கமாக சொல்லுகிறது.
எப்படி நாங்கள் ஹராமாக உழைத்தால் பாவமோ, எப்படி அல்லாஹ் கண்டிப்பானோ, அதே போல ஹலாலாக உழைத்தால் அதற்கு நன்மை இருக்கிறதாக இஸ்லாம் சொல்லுகிறது. ஹலாலாக உழைக்கிற பொழுது அதற்கு நன்மை உண்டு. அந்த ஹலாலான உழைப்புக்கு சுவனம் உண்டு, ஹலாலான உழைப்புக்கு பரக்கத் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதை நம்மால் அவதானிக்க முடிகிறது. சஹாபாக்களை பார்த்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைய அடிமைகளை உரிமையிட்டார்கள் தெரியுமா? இந்த தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்தில் அடிமைகளை உரிமையிடுகிற நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்திக் கொள்வார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பெரிய தவறான ஒரு பூகம்பத்தை இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். பெண்கள் உழைக்க கூடாது என்று சொல்லி இஸ்லாம் அப்படி சொல்லுகிறதா? எங்காவது சொல்லுகிறதா? அவரவர்களுக்கு ஏற்ற வகையில் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்பற்றி ஒரு பெண் உழைக்கலாம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மக்கா நகரிலே மிக பெரும் செல்வந்த ஒரு கோடீஸ்வரி. இந்த சமூகத்தின் மத்தியிலே இதை நாங்கள் சொல்லி இருக்கின்றோமா? அந்த கோடிக்கணக்கான சொத்துக்களை வைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு நிறைய இந்த மார்க்கத்திற்கு உதவிகளை செய்தார்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் இந்த கிணத்தை துப்புரவு செய்து தண்ணீரை இந்த பொதுமக்களுக்கு குடிக்கிற அளவில் எடுத்துக் கொடுக்கிறாரோ அவர் சுவனவாதி என்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி சென்று நான் செய்கிறேன் என்று போட்டி போட்டு அந்த கிணறை துப்புரவு செய்து கொடுத்தார்கள். பொருளாதாரம் இருந்த காரணத்தினூடாக. வெறுமனே பொருளாதாரம் வேண்டாம், வீட்டுக்குள் இருக்கிறோம் என்றால் இந்த சமூகத்தில் எந்த மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது, வீட்டுக்குள் எந்த மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற கல்வித்துறைகளை எடுத்து பாருங்களேன். உங்கள் பிள்ளைகள் கற்கின்ற கல்வித்துறைகள் எத்தனை எத்தனை துறைகள். மாதாந்தம் சில பெற்றோர்கள் இந்த கல்விக்காக பெற்றோர் இந்த பிள்ளைகளுக்காக 1 லட்சத்திற்கு மேலாக உழைக்கின்ற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். பிள்ளைகள் கல்வியில் உயர்நிலைகளை அடைகிறார்கள். மற்ற பிள்ளைகள் வரக்கூடாதா? உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் உழைக்க கூடாதா? தேடக்கூடாதா? இஸ்லாம் சொல்லுகிறதே, உழையுங்கள், உழையுங்கள், உழைத்து தேடுங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்பு பற்றி இஸ்லாம் அதிக அக்கறை செலுத்துகிறது என்பதை புரிந்து கொண்டு நம்மால் முடியுமான உழைப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரவருக்கு தகுதியான இயலுமான உழைப்புகளை தேர்ந்தெடுத்து நாங்கள் உழைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தி சொன்னார்கள்.
உரிமை கோரப்படாத ஒரு நிலம் இருக்கிறது, ஒரு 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 காட்டு பகுதி. அந்த காட்டு பகுதிக்கு யாரும் உரிமை கோரவில்லை. இந்த நேரத்தில் ஒருவர் சென்று அந்த காட்டு பகுதியை துப்புரவு செய்து வளமாக்கி அதை ஒரு விவசாயத்திற்குரிய பகுதியாக அவர் எடுத்துக்கொண்டால் அது அவருக்கு சொந்தமானது என்று சொன்னார்கள். இந்த சமூகத்தினுடைய எழுச்சிக்காக ரசூலுல்லாஹ் எவ்வளவு ஆழமாக சிந்தித்து ஒரு செய்தியை சொன்னார்கள் என்று பாருங்கள். இந்த சமூகத்தில் பல எழுச்சி பயணங்களுக்கு வித்திட்டவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்குரியதை நாங்கள் தேட வேண்டும் என்பதை மறைமுகமாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். வீட்டுக்குள் முடங்கி முடங்கி போயிருப்பதால் நமக்கு காணி வந்து சேர்வதில்லை. நமக்கானதை நாம் தேட வேண்டும். நம் பெற்றோர்கள் வழிகளை காட்டுவார்கள். இளைஞர்களாக இருப்பவர்கள் முயற்சி செய்யுங்கள், தேடுங்கள், ஓடுங்கள். ஹலாலான முறையிலே எவ்வளவு வேண்டுமானாலும் சேகரிக்கலாம். நம்முடைய பிரதேசம் விவசாயத்திற்குரிய பிரதேசம், நம்முடைய பிரதேசம் கால்நடைகளுக்குரிய வளர்ப்புக்கான பிரதேசம். என்னுடைய மாமனார் எனக்கு காணி தரவில்லை, எனக்கு வேளாண்மை காணி இல்லை என்று சொல்லுவதற்கு வெட்கப்பட வேண்டிய பகுதி தெரியுமா? நமக்குரியதை நாம் தேட வேண்டும். நம்மாலான அளவு முயற்சிப்போம். நமக்குரியதை அவர்கள் தரலாம், தராமல் போகலாம். மறுமையில் அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். நமக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் மறுமையில் மாட்டிக்கொள்வார்கள். பிள்ளைகளுக்கு பங்கு வைக்கிற நேரத்தில் சரியான முறையில் பங்கு வைக்காவிட்டால் பெற்றோர்கள் மறுமையில் மாட்டிக்கொள்வார்கள். அதை தவிர்த்து காணி இல்லை, காணி இல்லை, காணி இல்லை என்றால் எப்பொழுது நாங்கள் தேடப் போகிறோம்? நமக்கானதை நாம் தேட வேண்டும் என்கிற இந்த செய்தியை புரிந்து கொண்டு அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் ஹலாலாக சொல்லியிருக்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும் அதற்காக இறைவனிடத்தில் தவக்குள் வைத்தவர்களாக களமிறங்கி முயற்சிக்கிற நேரத்தில் அல்லாஹ் அருள் செய்வான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரும்பு தொழில் செய்து முன்னேறினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டினார்கள் என்றால் அது பற்றிய அறிவில்லாமல் கப்பல் கட்ட முடியுமா? ஒரு தச்சு தொழிலோடு தொடர்பு பட்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் கால்நடை வளர்ப்பில் ஒரு முதலாளியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு வியாபாரத்தினுடைய முதலாளி. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய சொத்துக்களுக்கான அந்த நம்பகத்தன்மைக்குரியவராக இருந்தார் என்றால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விவசாயம் என்பது, தொழில் என்பது இஸ்லாம் ஊக்குவித்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நமக்கான தொழிலை நாம் தேடி ஹலாலான முறையிலே உழைப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் துணை புரிவானாக.
இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழில் செய்கின்ற நேரத்தில் ஒரு சில அவதானங்களோடு நாங்கள் இருக்கவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை மறுமையில் அழிவில்லாத உலகத்தில் நரகத்தை நோக்கியதாக அமைந்துவிடும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தொழில்களை ஹராமாக்கினார். இந்த தொழில் செய்வது ஹராம் என்று சொன்னார்கள். அதில் முதலாவது தான்